வணக்கம். விஜயோட மக்கள் சந்திப்புல ஏற்பட்ட மரண நெரிசல் மிகப்பெரிய அரசியல் வியாபாரத்தை வந்து தமிழ்நாட்டில் வந்து உருவாக்கி இருக்கு. இந்த துயர சம்பவத்தோட அடுத்த கட்ட அப்டேட் அப்படின்றது இந்த விஷயத்துல வந்து இதுதான். ஆனா இது வெளிப்படையா பேசப்படுதா அப்படின்னு பார்த்தா இல்ல, வெளிப்படையா பேசப்படல. தவெக கட்சியினுடைய தலைவர்கள் அனைவருமே வந்து தலைமறைவா இருக்காங்க. அவங்க எந்த அவங்கள்ட்ட இருந்து எந்த விதமான ரியாக்ஷனும் இல்லை. நம்ம ஆதவ் அர்ஜுனா மட்டும் ஏதோ சத்தீஸ்கரோ உத்தரகாண்ட்லயோ இது ஏதோ ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு மீட்ல இருக்கிறதாவும் அப்பப்போ ஒரு ட்விட்டர் மூலமா ஏதோ ஒரு போஸ்ட் போட்டுட்டு இருக்காரு. தன்னோட வழிகாட்டுதல்ல நடந்த ஒரு பிரச்சார கூட்டத்துல இவ்வளவு பெரிய மரண நிகழ்வு நடந்திருக்கு. அதையெல்லாம் அப்படியே விட்டுட்டு தான் ஒரு ஸ்போர்ட்ஸ் மீட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னு சொல்றதே எவ்வளோ அபத்தம் பாருங்க. ஒன்று, ஒரு முழு நேர அரசியலுக்குன்னு வந்துட்டீங்க, ஒரு பெரிய கட்சியில வந்து கோஆர்டினேட்டரா இருக்கீங்க, இல்லை தலைமை த ரெண்டாம் கட்ட தலைவர்கள்ல நீங்களும் ஒரு ஆளா இருக்கீங்க அப்படின்னா மற்ற எல்லாத்தையும் விட்டுட்டு முழு நேரமா அரசியல்ல தானே இருக்கணும். ஆனா அதை விட்டுட்டு ஒரு துயர சம்பவம் நடந்தோன்னா என்னோட பழைய தொழிலை நான் பார்க்க போயிட்டேன், இன்னொரு நாள் அப்ப நீங்க லாட்ரி சீட்டு வைக்க போயிருவீங்களா? என்ன இது கோமாளித்தனமா இருக்கு. புஸ்ஸி ஆனந்தா இருக்கலாம், ஆதவ் அர்ஜுனாவா இருக்கலாம், இல்ல அவரோட ரெண்டு மூணு ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் இருக்காங்க, முன்னாள் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் அவங்களா இருக்கலாம். எல்லாருமே வந்து தலைமறைவா இருக்காங்க. எல்லாருமே உயர்நீதிமன்றத்துல முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது எல்லாமே இன்னைக்கு நாளைக்கு விசாரணை வரும். ஆனா இதுல நம்ம ஒரு விஷயத்த கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னா, விஜயோ விஜய் தலைவர்களோ என்ன காரணத்துக்காக ஓடி ஒளிய வேண்டும், ஓடி ஒளிய வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இருக்கிறதா அப்படின்னா நான் ஒரு ஜேர்னலிஸ்டா இதை பார்த்த வரைக்கும் இல்லை. அவங்க முன்ஜாமீன் கேட்டோ இல்லை வந்து அவசர கதியில வந்து தலைமறைவா இருந்துட்டு ஒரு பெரிய வந்து என்ன பெரிய மாவோயிஸ்டா என்ன தலைமறைவா இருந்துட்டு மக்கள் போராட்டத்துக்காக வந்து ஆயுதங்களை ஏந்தி போராடுறீங்களா என்ன? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களையெல்லாம் அரசாங்கம் கைது பண்ணுவாங்களா அப்படின்றதே வந்து தெரியல. நீங்க ஒரு அங்க இப்போ பிரச்சாரத்துக்கு போன இடத்துல நாற்பத்தி ரெண்டு பொதுமக்கள் இறந்துட்டாங்க. அங்கிருந்து ஓடி வந்த மாதிரி இப்போ வந்து தமிழ்நாட்டில இருந்தும் நீங்க ஓடி போய் எங்கேயோ தலைமறைவா இருந்துட்டு சில பல அரசியல் பேரங்கள்ல வந்து ஈடுபட்டிருக்கிறது வந்து தெரிய வருது. ஆனா இதுல திமுக, அதிமுக, பாஜக, இன்னும் இருக்கக்கூடிய பிற கட்சிகள், இந்த கட்சிகள் எல்லாமே இந்த சம்பவத்துல வந்து எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல ரொம்ப முக்கியமா நம்ம நாம் தமிழரை பார்ப்போம். நாம் தமிழர் கட்சி எட்டு பர்சன்டேஜ் வா ஓட்டு வரைக்கும் லாஸ்ட் எலெக்ஷன்ல வந்து வாங்கினாங்க. விஜய் தேர்தலுக்கு வந்த பிறகு அது தன்னோட அரசியல் எதிர்காலத்தை பாதிக்கும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நினைக்கிறாரு. விஜய் வந்தது தன்னோட பொலிட்டிக்கல் கேரியரை பாதிக்கும் அப்படின்ட்டு பரவலா இந்த கருத்தை எல்லாருமே பதிவும் பண்ணியிருக்காங்க. இந்த நாற்பத்தி இரண்டு பேர் இறந்த சம்பவத்துக்கு பிறகு நாம் தமிழர் கட்சிக்காரங்கள்ட்ட படு உற்சாகம் கரபுரண்டு ஓடுது. போட்டு விஜய் வந்து சிக்கிட்டாண்டா போட்டு அப்படின்னு போட்டு வந்து சாட்டை துரைமுருகனும் ஒரு புர்கா போட்டுட்டு ஒரு பொண்ணு பேசிக்கிட்டே இருக்கும். அந்த கட்சியில் எல்லாருமே உளறல் கேஸ் தான். சாட்டை துரைமுருகன் இந்த வாட்டி அந்த துயர சம்பவத்தை வந்து விஸ்தரிக்கிற விவரணை பண்ணக்கூடிய விதம் வந்து ரொம்ப பாப்புலர் சென்டிமெண்ட்டை வந்து தொட்ட மாதிரி இருக்கு. அதுலேருந்து ஒரு வியூ எடுத்து அவங்களால இது பண்ண முடியுமா அப்படின்னா அவ்வளோ நாலேஜ் எல்லாம் அவங்களுக்கு கிடையாது. பிபிசியில் வந்து கே முரளிதரன் மிகச்சிறந்த ஆவண தொகுப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காரு. எந்த மியூசிக்குமே அதில் இல்லை. வெறுமனே இந்த கூட்டத்துக்கு குழந்தைகளை கூட்டிட்டு போனவங்களோட மனநிலை இன்னைக்கு என்ன, அவங்க குற்ற உணர்ச்சியில் தவிக்கிறார்கள் அப்படின்ட்டு ஒரு ஸ்டோரி பண்ணியிருக்காரு. ரொம்ப நான் அது அது வெளியான கொஞ்ச நேரத்திலே பார்த்துட்டேன். அப்புறம் அந்த ஸ்டோரி வந்து சோசியல் மீடியாவில் நிறைய வைரல் ஆச்சு. இதுதான் அதில் இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்டிக் வியூ அப்படின்றது வந்து இதுதான். இப்போ நாம் தமிழர் கட்சி ஒன்று விஜய் சிக்கிட்டான்னு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதிமுக என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆரம்பத்தில இருந்தே இந்த பழியை எப்படியாவது திமுக அரசு மீது போட முடியுமா அப்படின்னு அதிமுக ட்ரை பண்ணாங்க. இதுல முதல் முதலா முட்டாள்தனமான ஒரு கருத்தை சொன்னது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். ஆரம்பத்துல இந்த ஆம்புலன்ஸ் விவகாரம் வருது இல்லை, இந்த ஆம்புலன்ஸ் விவகாரம் வர்றதுக்கு காரணமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அவரோட பிரச்சார கூட்டத்துல ஒரு ஆம்புலன்ஸ் வாகனம் வந்தப்போ அதை வந்து பத்தி தப்பா பேசி கடைசியில வந்து அரசியல் கூட்டங்கள் பொதுக்கூட்டங்கள் எது நடந்தாலும் அதுல ஆம்புலன்ஸ் வந்தாலே அது தப்புங்கிற ஒரு பொது எண்ணத்தை விதைத்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். பிறகு இந்த கூட்ட நெரிசல்ல வந்து இது பண்ணாம ஃபர்ஸ்ட்ல ஒரு அறிக்கை கொஞ்சம் ஜென்டிலா விட்டுருந்தாரு. அதுக்கு பிறகு வந்து யார் என்ன உத்தரவை பிறப்பித்தார்களோ தெரியல, திமுகவோட சதி, திமுக அரசோட சதி, காவல்துறை முறையாக பாதுகாப்பு கொடுத்திருந்தா இது நடந்திருக்காது அப்படின்ட்டு அவரு போட்டு அடி அடி நடிச்சார். ஆரம்பத்துல வந்து தேமுதிக தலைவர் பிரேமலதா அவர்கள் முதல்ல வந்து நியூட்ரலா ஒன்று பேசினவங்க, அதுக்கு பிறகு இப்போ நேத்து பார்க்குறேன் விஜயை போட்டு செம்ம அடி அடிச்சிருந்தாங்க. ஸோ வேற ஏதோ ஒரு விஷயம் வந்து உள்ள நடந்துகிட்டே இருக்கு. அப்போ பாஜக கூட்டணியில இதுவரைக்கும் இருந்த தினகரன் இப்ப விலகி ஓரளவுக்கு வந்துட்டாரு, வெளியே விலகி இருக்காரு. காரணம், பாஜக கூட்டணி தனக்கெந்த முக்கியத்துவமும் கொடுக்கவில்லை என்ற வருத்தம் தினகரனுக்கும் இருக்கு, ஓபிஎஸ்க்கும் இருக்கு, சசிகலாவுக்கு இருக்குதான்னு தெரியுதில்ல. அவங்களும் ஒரு சீனியர் விஜய் தான், ஒரு வயசான முதுமை ஒரு சீனியர் விஜய் தான், ஒன்றும் நாலேஜ் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் தினகரனுக்கும் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் பிஜேபி கூட்டணி தனக்கு உரிய முக்கியத்துவத்தை வழங்கவில்லை, தங்களை ஏனோ தானோ என்று மதிப்பு குறைவாக நடத்துகிறார்கள் அப்படின்ற வருத்தம் இருந்ததால் அந்த கூட்டணியை விட்டு விலகி வந்து தினகரன் வந்து இந்த விஷயத்தை வந்து அணுகியிருக்க விதம் செகண்ட் ரவுண்ட்ல செகண்ட் ரவுண்ட்ல இந்த விஷயத்தை அணுகியிருக்க விதம் மிகச்சிறப்பாக இருந்தது. முதல்வரின் பெருந்தன்மை வந்து பாராட்டுக்குரியது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்குள்ள ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு.
இது ஒன்னா, தினகரன் இவங்கெல்லாம் எப்படியா, பிரேமலதா விஜயகாந்த் விஜய் விஜயை போட்டு அடிக்கிறாங்களா, அதிமுகவும் அடிக்குதா? இதுல முதல் முதலா பொலிட்டிக்கல் பண்ண ஆரம்பிச்சது பாஜக. எப்படி முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் சுயநினைவின்றி அப்பல்லோ மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்டார்களோ அப்போதே ஒன்றிய அரசின் உளவுத்துறை விழித்து கொண்டது. ஆகா, தமிழ்நாடு பக்கம் கேமராவை திருப்புங்க, ஏதோ ஒரு மேட்ரு அங்க நடக்குது அப்படின்னு அதிமுகவை வந்து ஆக்டோபாஸ் போல வந்து அப்பல்லோ ஹாஸ்பிட்டல்ல வச்சுதான் பிடிச்சாங்க. அந்த அம்மா சுயநினைவு இல்லாம மருத்துவமனையில இருக்கும்போதே அதிமுகவின் ஒரு கட்டமைப்பை தன் கைக்குள் கொண்டு வந்து விட்டார்கள். அதே போன்று தமிழ்நாட்டில் எப்படியாவது ஆட்சியை பிடித்து விட வேண்டும் என்று விரும்பக்கூடிய பாஜக விஜய் பிரச்சார கூட்டத்தில் நடந்த மரண சம்பவத்தை வைத்து ஒரு மிகப்பெரிய மரண வியாபாரத்தை வந்து தொடங்கி வச்சது பாஜக தான். எம்பி ஹேமமாலினி தலைமையில வந்து ஒரு விசாரணை குழு, என்ன யோக்கியதை இருக்கு? ஹத்ராஸ்ல எப்படி ஒன்று நடத்துனீங்களா, இல்ல எவ்வளவோ மணிப்பூர்ல பண்ணீங்களா, எவ்வளவு மத கலவரங்கள், எத்தனை கலவரங்களால எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டாங்க. உங்கள் ஆட்சி நடக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையும் ஏதோ ஒரு மணி நேரம் ஏதோ ஒரு மாநிலத்துல கலவரம் நடந்துகிட்டே இருக்கு. அவர்கள்தான் விஜயை தன் கட்டுக்குள் எடுத்து தமிழ்நாட்டில் அவர்களை அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வரலாம் என்று நினைத்து கொண்டு பேரம் பேச. இதுல விஜய் புரிஞ்சிக்கிறதுக்கு ஒண்ணு இருக்கு. ஆனா விஜயாலேயோ விஜய் கூட இருக்கிறவங்களாலேயோ இதை புரிஞ்சிக்க முடியுமா அப்படின்றது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக அரசோ முதலமைச்சரோ இந்த விஷயத்தில் கடைபிடித்த நிதானம். ஆரம்பத்துல இருந்தே திமுக காரங்களே சொன்னாங்க விஜயை கைது செய். காரணம், அவர் அங்கிருந்து கிளம்பி சென்னைக்கு வந்த பிறகு அவங்களோட பிஹேவியரியல் பொது சமூகத்தை வந்து ரொம்பவே கடுப்பாக்கிடுச்சு. ரெண்டாவது, ஆரம்பத்துல இருந்து விஜய் வந்து திமுகவை வந்து எதிர்க்கல. ஆனந்த விகடன்ல ஒரு அம்பேத்கர் பத்தின ஒரு புக்கு போட்டு ஆதவ் அர்ஜுனாவும் விஜயும் ஒன்று சேர்ந்த பின்னர் தான் திமுகவை தன்னோட அரசியல் எதிரியா வந்து விஜய் வந்து முன்வைக்கிறார். அதை இது இது நான் சிங்கா இருக்கேன்னு நானே யோசிச்சேன் கொஞ்ச நேரம், என்ன காரணத்துக்காக வைக்கணும், ஏதோ ரீசன் இருக்குல்ல. அப்ப ஆரம்பத்துல ஊழல் அப்படின்னாரு, அதுக்கு பிறகு ஃபுல்லா வந்து தனிப்பட்ட தாக்குதல் அங்கிள் அப்படின்னாரு, அப்புறம் சார் அப்படின்றாரு. இப்படி செம காமெடி வந்து விஜய் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாப்ல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அந்த சம்பவத்தில் முதல்வர் கடைபிடித்த நிதானம். அங்க போனாரு, வேக வேகமா போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க, உடல்களை ஒப்பட ஒப்படைச்சாங்க, நஷ்ட ஈடு வழங்கினாங்க, உதயநிதி போனாரு. இதெல்லாம் பண்ணிட்டு தாவேக்கா காரங்க மேல அவசர கதியில எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நாமக்கல் மாவட்ட தலைவர் அந்த ஆளை மட்டும், ஏன்னா அவங்க கொஞ்சம் மோசமா பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதனால கைது பண்ணாங்க. இந்த விஷயத்தில் முதல்வர் கடைபிடித்த நிதானம் திமுகவினரே கோரிக்கை வச்சாங்க, காரணம், அவரு விஜய் திமுகவை பேசின பேச்சுல இவங்கெல்லாம் கடுப்பாயி விஜயை கைது செய், அப்புறம் இந்த விஷயத்துக்கு பிறகு அவர் நடந்து கொண்ட விதம், இப்படி பல வித விஷயங்கள் சேர்ந்து விஜயை கைது செய்யு சொன்னப்ப கூட முதல்வர் கடைபிடித்த நிதானம், இதை எந்த அளவுக்கு விஜய் புரிஞ்சுக்கிட்டாருன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா விஜய் திமுக கூட்டணிக்கு வரப்போறதில்ல, திமுகவினருமே அதை விரும்ப மாட்டாங்க, அதை சேர்த்துக்கவும் மாட்டாங்க. ஆனால் உனக்கு நெருக்கடி எதுவும் இல்லை, நீ அவசரமா போய் பாஜக விரிச்ச வலையில போய் விழுந்துராத அப்படின்றது தான் அதுல இருக்கக்கூடிய மறைமுகமான செய்தி. ஆனால் இதை எந்த அளவுக்கு விஜயோ விஜய் கூட இருக்கவங்களோ புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்றது தெரியல. ஒன்று. இன்னொன்று, அது பாஜக விரித்த வலைன்னு சொல்றோம்ல, விஜய்க்கு பாஜக ஒரு வலை விரிச்சிருக்கு, அந்த வலையில போய் விழுந்துடக்கூடாதுன்னு. ஆனா இந்த வலையை கொண்டு வந்து விஜயை சுத்தி பின்னி வச்சது யாரு தெரியுமா? ஆதவ் அர்ஜுனா. இதை எந்த அளவுக்கு விஜய் புரிந்து கொள்வார் என்பதும் தெரியல. காலப்போக்கில் அவரு தன்னுடன் இருப்பவர்கள் யார், தன் கூட இருப்பவர்கள் யார், அவர்கள் எந்த அளவுக்கு பொலிட்டிக்கல் சென்ஸோட இருக்காங்க. நம்ம முதல்ல ஒரு மாய பிம்பச்சிறையிலிருந்து வெளியே வரணும். நம்ம ஒரு ஹீரோ, கால் ஷீட் கொடுக்குறோம், பிரைம் டைம் ஸ்லாட்லாம் நமக்கு வேணும், அரசியல்லையும் நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிற எண்ணத்திலிருந்து, ஒரு பிம்பச்சிறையிலிருந்து, ஒரு ஜொலிக்கக்கூடிய ஒரு சினிமா கனவுகள்ல இருந்து அவர் முதல்ல வெளியே வந்து ஒரு யதார்த்தமான நடைமுறை வாழ்க்கையில ஒரு மனிதன் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, ஒரு அரசியல் தலைவர் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னங்கிற ஒரு இடத்துக்கு nadigar vijay வந்து வந்து சேரணும். யதார்த்தமா அரசியல் களத்தில் என்ன சூழல் இருக்கு அப்படின்றத பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அரசியல் நடத்தினா அது எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் என்ன உழைக்கிறாரோ அதுக்கேற்ற வெற்றி கிடைக்கும். ஆனா ஒரு கற்பனைவாத உலகத்துல ஒரு சினிமா மேஜிக் ஷோ மாதிரி, ஒரு சினிமா மாதிரி எல்லாமே ஒரு பிரைம் டைம் ஸ்லாட்ல வந்து தன்னோட கால் ஷீட் கொடுத்தா எல்லாம் வெற்றியா நடந்துடும்னு நினைச்சா அது பேரழிவுல தான் போய் முடியும். அதோட ஒரு ஆபத்தான ஒரு அடையாளம், ஒரு உங்க அரசியல்ல உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஒரு செய்தி தான் அந்த கரூர் மரணங்கள். அந்த மக்கள் கொடுத்த விலை மிக அதிகம். அரசியல் அது நீங்க கொடுத்தீங்களா இல்லையா அப்படின்றது பின்னாடி தான் தெரிய வரும். இப்போதைக்கு தவெக ரசிகர்கள், உங்களோட ரசிகர்கள் உங்களுக்காக மிகப்பெரிய விலையை கொடுத்துருக்காங்க அப்படின்றத நீங்க வந்து உணரணும். வணக்கம்.